என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் மாசி மாதத்துடைய முக்கியமான சக்தி வாய்ந்த நாளான இந்த சங்கடஹர சதுர்த்தியில் இந்த ஒரு பொருளை நீங்கள் வீட்டில் வாங்கி வைத்து பூஜை செய்து வழிபட்டு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எந்த விதமான தடைகளாக இருந்தாலும் பிரச்சனைகளாக இருந்தாலும் அத்தனையும் நீங்கி உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது நிச்சயமாக நடக்கும். உங்களுக்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்க, அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. மாசி மாதம் குறிப்பாக இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம். அந்த மாசி மாதத்துல வரக்கூடிய முக்கியமான நாளான சங்கடஹர சதுர்த்தி. சங்கடகரம் அப்படின்னா என்னன்னா, சங்கடம்னா கவலைகள், ஹர அப்படின்னா நீக்குதல். அதாவது நம்ம வாழ்க்கையில இருக்கிற அனைத்து விதமான பாவங்கள், சங்கடங்கள், கவலைகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அத்தனையும் நீங்கக்கூடிய நாளாகத்தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி. அதாவது விநாயக பெருமானுக்கு உரிய முக்கியமான விரதம் அப்படின்னு பார்த்தோம்னா சதுர்த்தி விரதம். அதிலும் குறிப்பாக வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் நம்ம விநாயக பெருமானை வழிபட்டு தொடர்ந்து ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற அனைத்து விதமான குறைகளும் சங்கடங்களும் நம்மை விட்டு நீங்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். நாளை பிப்ரவரி 28ஆம் தேதி புதன்கிழமை அன்று சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. பொதுவாக சங்கடஹர சதுர்த்தி பூஜை விநாயக பெருமானுக்கு எல்லா கோவில்களையும் கண்டிப்பாக நடைபெறும். மாலை நேரத்திற்கு அப்புறமா தான் அபிஷேகங்கள், அலங்காரம், தீப ஆராதனைகள் எல்லாமே நடக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, காலையில வேலைக்கு போறவங்க, அதுக்கப்புறம் கண்டிப்பாக எங்களால் போக முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, இந்த சங்கடஹர சதுர்த்தி கோவில்களில் நடைபெறக்கூடிய அந்த பூஜையில கலந்துக்கிட்டு நீங்க விநாயக பெருமானை மனமுருகி வேண்டுங்க. ஒரு நெய் தீபம் கோவிலுக்கு சென்று நீங்க விநாயக பெருமானுக்கு நாளைக்கு ஏற்றிட்டு வாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுங்க அப்படின்னா, நாளைக்கு அதிகாலையிலேயே எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல விநாயக பெருமானுக்கு விளக்கேற்ற முடிந்தவர்கள் நீங்க தாராளமா ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்க காலையில நல்ல நேரம் பார்த்து நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கி வீட்டுல வைத்து வழிபாடு செஞ்சு வாங்க. நீங்கள் காலையில் நல்ல நேரம் பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பாக்கெட், அதாவது ஒரு 10 ரூபா பாக்கெட் மஞ்சள் பொடி பாக்கெட் என்ன பண்ணுங்கள், வீட்டில் வாங்கி வைங்க. வாங்கி வச்சுட்டு அந்த மஞ்சள் பொடியை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைங்க. ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே நல்ல மஞ்சள் பிள்ளையார் கொஞ்சம் பெருசாக பிடிச்சி வச்சுக்கோங்க.
அதில் சந்தன குங்குமம் பொட்டு வைத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான அருகம்புல் கண்டிப்பாக கிடைத்தது அப்படின்னா அந்த அருகம்புல்லை எடுத்து நீங்கள் அந்த மஞ்சள் பிள்ளையார் மேலே வைத்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் வைத்து மஞ்சள் பிள்ளையாரை நீங்கள் அலங்காரம் செய்துக்கலாம். முடிந்த நெய்வேத்தியம் எதுவோ அதை நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு வைக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் வைத்தால் போதும். அவருக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படின்னு பார்க்கும்போது அப்பம், கடலை, அப்புறம் அந்த பூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இல்லைன்னா ஒன்றும் இல்லைங்க, வெற்றிலை பாக்கு பழம் கூட நீங்கள் தாராளமாக வைத்த வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் வழிபாடு செஞ்சுவாங்க. அதே மாதிரி நாளைக்கு அந்த கோவிலில் நடைபெறக்கூடிய அந்த சங்கடஹர சதுர்த்தி பூஜையிலையும் கலந்துக்கிட்டு நீங்கள் உங்களுடைய மனக்குறைகளை, உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை விநாயகர் பெருமான் கிட்ட சொல்லுங்க. இந்த மாதிரி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தினால நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எந்த விதமான தடைகளும் நீங்கும். பெருமானுடைய பாடல்கள், விநாயக பெருமானுடைய அகவல் இருந்தால் தாராளமாக நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. விநாயக பெருமானுடைய மந்திரங்கள் தெரிஞ்சுது அப்படின்னா ஒரு 108 முறை நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. உங்களால் முடிஞ்சால் உதிரி பூக்கள் வைத்து அர்ச்சனை செய்துக்கோங்க. இந்த மாதிரி விநாயக பெருமான நாளைக்கு சங்கடகர சதுர்த்தியில் நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ளதாக இருந்துன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.